வணக்கம். இன்றைய பிஎன்சியின் மதிய நேர பிரதான செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷாலினி மூர்த்தி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னதாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அதிமுக ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி சூளுரை. போராட்டக்காரர்களை அடக்க சர்வாதிகார அரசாக மாறிய திமுக அரசு. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar விமர்சனம். முருகனிடம் மன்னிப்பு கேட்டு மொட்டையடிப்பாரா மு.க. ஸ்டாலின்? மத்திய அமைச்சர் எல் முருகன் கேள்வி. காசியையும் ராமேஸ்வரமும் பிரித்து பார்க்க முடியாத புண்ணிய நகரங்களாக விளங்குகின்றன. குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பெருமிதம். வளிமண்டல சுழற்சி காரணமாக புத்தாண்டு நாளில் இடி மின்னலுடன் கனமழை. சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். திமுக ஒரு கார்ப்பரேட் கம்பெனி. வாரிசு அரசியலுக்கு 2026 தேர்தல் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். கும்மிடிப்பூண்டி சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட கவரைப்பேட்டையில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் பேசிய புரட்சித் தமிழர் எடப்பாடியார், எம்ஜிஆர் என்ற மா மனிதரால் தோற்றுவிக்கப்பட்டு ஜெயலலிதாவால் கட்டி காக்கப்பட்ட அதிமுக அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அதிக இடங்களில் வென்று தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் என்றார். அதனை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது என்றும் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் சூளுரைத்தார்.
திமுக அப்படி அல்ல, அது ஒரு குடும்ப கட்சி, வாரிசு அரசியல், அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி. திமுக கட்சி அல்ல, கார்ப்பரேட் கம்பெனி. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகிற கூட்டணி அதிக இடங்களிலே வென்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க நீங்கள் அத்தனை பேரும் உறுதியாக இருக்க வேண்டும் என்று இருக்கிற கூப்பி வேண்டி கேட்டுக் கொள்கின்றேன்.
போராட்டக்காரர்களை அடக்க காவல்துறை மூலம் அடக்குமுறையை கட்டவிழ்த்து சர்வாதிகார அரசாக திமுக அரசு உள்ளது என்று அதிமுக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான RB Udhayakumar விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், 2021 தேர்தல் சமயத்தில் அளித்த வாக்குறுதிகளை ஸ்டாலின் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்பது நாடறிந்த உண்மை என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் மூலை முடுக்கெல்லாம் மக்களின் போராட்டங்கள் வெடித்து வருகிறது என்றும், எங்கே காணாமல் போனது ஜனநாயகம், எங்கே பறந்து போனது மனிதநேயம் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தேர்தல் சமயத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை. இது நாடறிந்த உண்மை. இதனால் தமிழகம் எங்கும் மூலை முடுக்கெல்லாம் மக்கள் போராட்டம். எங்கே காணாமல் போனது ஜனநாயகம், எங்கே மறந்து போனது மனித நேயம் என்ற நிலையிலே போராட்டக்காரர்களை காவல்துறை வைத்து அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது இந்த சர்வாதிகார குடும்ப ஆதிக்க வாரிசு அரசியல். ஆகவே வாக்கு தவறிய திமுகவுக்கு இனி தங்கள் வாக்கு கிடையாது என்று உறுதி ஏற்றிருக்கிறார்கள் தமிழக மக்கள்.
தமிழக முதல்வர் ஸ்டாலினுடன் கடவுள் முருகன் இருப்பதாக அமைச்சர் சேகர்பாபு கூறுகிறார். அப்படியென்றால் திருப்பரங்குன்றத்திற்கு பெரிய அநீதி இழைத்து விட்டேன், அதற்காக முருகனிடம் மன்னிப்பு கேட்டு மொட்டை அடித்துக் கொள்வேன் என ஸ்டாலின் கூறுவாரா என மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய முருகன், மொட்டை கூட அடிக்க வேண்டாம், திருப்பரங்குன்றத்திற்கு வந்து முதல்வர் ஸ்டாலினை சாமி கும்பிட சொல்லுங்கள் பார்க்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
அதே மாதிரி இந்த திமுகவுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும், இந்த கடவுள் ஸ்டாலினுக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லணும், அவருக்கு ஒரு நல்ல அறிவை கொடுக்கணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஏன்னா கடவுள்கிட்ட விளையாடுறவங்க அவங்க உருப்பட்டதா சரித்திரம் கிடையாது. திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்ற வேண்டும் என்பது இங்கு பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஒவ்வொரு வருஷமும் கூட இங்க பக்தர்கள் அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டு கடந்த 40-45 வருஷமா அதற்கான தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் அந்த கார்த்திகை தீபம் வரும் பொழுது இந்த பக்தர்கள் வந்து இங்க வந்து முறையிடுறது, அவங்க போறது, அவர்களை கைது செய்து அவர்களை அடைச்சி வைக்கிறது, இப்படி ஒவ்வொரு வருஷமும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால பக்தர்கள் சார்பில் மாண்புமிகு மதுரை ஹைகோர்ட்ல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. எங்களை வந்து தீபம் ஏத்துறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க. உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகும் கூட ஒரு தீபம் ஏற்ற முடியாத சூழ்நிலைன்னா தமிழகத்துல எந்த அளவுக்கு இந்த திமுக ஆட்சியினுடைய அராஜகமும் அட்டுழியமும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கரூரில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து மாவட்ட ஆட்சியர், காவல்துறை தரப்பினரும் தவெக முன்னணி நிர்வாகிகளும் சிபிஐ அதிகாரிகளிடம் ஒருவருக்கொருவர் மாறி மாறி குற்றம் சுமத்தியுள்ளனர். திட்டமிட்டு கூட்ட நெரிசலை ஏற்படுத்திய தவெக நிர்வாகிகளுக்கு எச்சரிக்கை செய்தும் அதனை அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டதாக காவல்துறை தரப்பில் சிபிஐ அதிகாரிகளிடம் தெரிவிக்கப்பட்டது. அதேபோல மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்த போதிலும் போலீசாரின் சந்தேகத்திற்குரிய நடவடிக்கைகளே 41 பேரின் உயிரிழப்புக்கு காரணம் என தவெக நிர்வாகிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். காசியையும் ராமேஸ்வரமும் பிரித்து பார்க்க முடியாத புண்ணிய நகரங்களாக விளங்குகின்றன என்று குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரத்தில் நடந்த காசி தமிழ் சங்கமம் 4.0 நிறைவு விழாவில் பேசிய குடியரசு துணைத் தலைவர், இந்திய தேசம் குறித்து மகாகவி பாரதியார் கண்ட கனவு பிரதமர் மோடியின் காசி தமிழ் சங்கமம் மூலம் நிறைவேறியுள்ளதாக பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார். வைகுண்ட ஏகாதசியை இந்து சமய அறநிலையத்துறை வியாபாரமாக நடத்துகிறது என்றும் பக்தியை வைத்து அறநிலையத்துறை வியாபாரம் செய்யக்கூடாது எனவும் இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவில்களில் கட்டண தரிசனத்தை ரத்து செய்ய வேண்டும், தர்ம தரிசன முறையை அமல்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை திமுக அரசு மதமாற்றம் செய்துள்ளது. பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவோருக்கு மட்டுமே பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
அரசியல் கட்சிகளின் ஓட்டுச்சாவடி முகவர்கள் தினமும் 10 பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை சேகரித்து ஓட்டுச்சாவடி அலுவலர்களிடம் வழங்க தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள், 18 வயது நிரம்பியவர்கள் தங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க விண்ணப்பிக்கலாம் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள நிலையில் வாக்காளர் பெயர் சேர்ப்பு, நீக்கம், முகவரி மாற்றம் தொடர்பான படிவங்களை வாக்காளர்களிடம் சேகரித்து வழங்க அரசியல் கட்சிகளின் ஓட்டுச்சாவடி முகவர்களுக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி அளித்துள்ளது. காங்கிரஸ் எம்பி பிரியங்கா வதேராவின் மகன் ரெஹானின் திருமண நிச்சயதார்த்தம் விரைவில் நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 7 ஆண்டுகளாக காதலித்து வந்த வகுப்பு தோழி அவியா பெய்க்கை கரம் பிடிக்கிறார் ரெஹான். அவிவாவின் தந்தை இம்ரான் தொழிலதிபர், தாய் நந்திதா பெய்க் பிரபல டிசைனராக பணிபுரிகிறார். அவிவாவின் தாய் நந்திதா பெய்க்கும் பிரியங்காவுக்கும் நீண்ட கால நண்பர்கள் என்பது கூடுதல் தகவலாகும். பொது இடங்களில் கட்டுமான கழிவுகளை கொட்டினால் வாகனம் பறிமுதல் செய்யப்படுவதுடன் டன் ஒன்றுக்கு 5000 ரூபாய் அபதாரம் விதிக்கப்படும் என பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு ஆணையர் குமரகுருபரன் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் அனுப்பிய சுற்றறிக்கையில் சென்னையின் முக்கிய சாலைகள், தெருக்கள், நடைபாதைகள், நீர்நிலைகள், திறந்த வெளிகள் மற்றும் காலி இடங்களில் கட்டுமான கழிவுகளை கொட்டும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பொது இடங்களில் கொட்டப்படும் கழிவுகளின் அளவு அடிப்படையில் ஒரு டன்னுக்கு 5000 ரூபாய் வீதம் அபராதம் விதிக்கப்படும். வளிமண்டல சுழற்சி காரணமாக கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு நாளன்று ஜனவரி 1ஆம் தேதி தமிழகம் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள BNC times சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.